இன்று சுதந்திர தினம் ஆகஸ்ட் பதினைந்து. அடிமை இந்தியாவுக்கு சுதந்திரம் ஒரு கேடா? மின்சாரத்துறை, தூய்மை பணியாளர்கள், ராணுவம், இன்னும் காவல்துறை மட்டும்தான் மிச்சம் இருக்கு. மின்சாரம், தண்ணீர் வரி அனைத்தும், ஆசிரியர்கள், பஸ் டிரைவர்கள் அனைத்தையும் கார்பரேட் அடிமைகளுக்கு கமிஷன் அடிப்படையில் விற்று இந்தியாவின் சுதந்திரத்தை குழி தோண்டி புதைத்துவிட்டு இந்திய சுதந்திர தினம் கொண்டாடும் இந்திய அரசியல்வாதிகளுக்கு நாக்கை புடுங்கும் கேள்வி: நீங்கள் உண்மையில் இந்தியாவின் தாய் தந்தையருக்கு பிறந்தவர்தானா? பணத்திற்காக எதை வேண்டுமானால் தின்பீர்களா? தூய்மை பணியாளர்கள் தங்கள் உரிமையை கேட்கும் அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஓட்டு வழங்கப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட நீங்கள் கார்பரேட்டுக்கு சேவகம் செய்கிறீர்களே, கை கட்டி கார்பரேட் அடிமைகளே, இது உண்மையில் சுதந்திரம் இந்தியாவா? இந்தியா இன்னும் சுதந்திரம் அடையவில்லை. இந்த மக்கள் பயந்து கொண்டு, போராட பயந்து கொண்டு எங்கேயோ ஒரு மூலையில் உட்கார்ந்து கொண்டு எங்களுக்கு நீதி வேண்டும், நியாயம் வேண்டும் என்று போராடி கொண்டிருந்து அவர்களை சிறையில் அடைத்து முட்டிக்கு முட்டி தட்டி வீட்டுக்கு அனுப்பி வைத்து இந்த நிலைமைதான் இன்று நீடித்துக் கொண்டு வருகிறது. இயேசு, இறைவன் இயேசுவை சிலுவையில் அறையும் பொழுது வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த கோழைகள் தான் இந்த மக்கள். நான் ஒன்று கேட்கிறேன், மு க ஸ்டாலினோ மோடியோ மற்ற இந்திய அமைச்சர்களோ முதலமைச்சர்களோ இந்த இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில அமைச்சர்களும் பிரதமர் முதற்கொண்டு மு க ஸ்டாலின் முதற்கொண்டு வெளிநாடுகள் சென்று வெளிநாட்டு கார்பரேட்டுகளின் கமிஷன்களுக்கு ஆசைப்பட்டு அவர்கள் காலில் விழுந்து இந்தியாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் கூட்டிக் கொண்டு வந்து இந்திய வளங்களை விற்று கொள்ளையடித்துக் கொண்டு வரும் இவர்களுக்கு வெட்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே கிடையாது. மு க ஸ்டாலினையோ மோடியோ கேட்டால் எங்களை தேர்ந்தெடுத்தவர்கள் மக்கள், அவர்களுக்கு நாங்கள் மூவாயிரம் ரூபாய் கொடுத்து ஓட்டை விலைக்கு வாங்கிவிட்டோம், இனி நாங்கள் என்ன வேணாம் செய்வோம் என்று அவர்கள் நியாயத்தை அவர்கள் கூறுகிறார்கள். இது ஒரு வகையில் நியாயமாக இருந்தாலும் மு க ஸ்டாலின் நல்லவரா கெட்டவரா, மோடி நல்லவரா கெட்டவரா என்று கேள்வி கேட்பதை விட இவர்களை தேர்ந்தெடுத்த மக்கள், சரி மக்கள் நாங்கள் ஓட்டு போடலுங்க, இவிஎம் மூலம் மோசடி செஞ்சு ஜெயிச்சிட்டாங்க, நான் என்ன பண்றது என்று கேட்கும் இந்த அடிமை மக்களே, தூய்மை பணியாளர்களே, ஆசிரியர்களே, வாகனம் ஓட்டும் அரசு வாகன ஓட்டிகளே, அரசாங்க ஊழியர்களே, நீங்கள் போராடுகிறீர்கள், நாங்கள் உங்களுக்குத்தான் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தோம், கார்பரேட்டுகள் அல்ல என்று வெளிப்படையாக கூறி பஞ்சாப் மக்களை போல் போராட்டம் நடத்துவது சரியில்லை. நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு ஸ்டாலினுக்கும் தெரியும், மோடிக்கும் தெரியும்.
அங்கங்கே டென்ட் அடிச்சு பட்டினி கிடப்பீங்க, அதனால பாதிப்பு கிடையாது. அப்படியே பார்ப்பாங்க, சாவட்டுன்பாங்க, எல்லாத்தையும் ஜெயில போடுவாங்க. பஞ்சாப் மக்களை போல், விவசாய வேளாண் சட்டத்திற்கு போராடியவர்கள் போல் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உங்கள் ஏரியாவில் இருக்கிற எம்எல்ஏ, எம்பி, முதலமைச்சர் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கணும். திமுக ஆபீஸ், பாரதிய ஜனதா ஆபீஸ் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கணும். இது வன்முறையை தூண்டவில்லை, உங்கள் உரிமையை பெற வழிமுறை சொல்கிறேன். சாமதான பேத தண்டம். முதல்ல உங்க பிரச்சனை திரும்பினா பேச்சுவார்த்தை நடத்துங்க. பேச்சுவார்த்தைக்கு ஒத்து வரலைன்னா போராட்டம் நடத்துங்க. போராட்டம் நடத்தியும் அவர்கள் செயல்படவில்லை என்றால் அவர்களுடைய ஆபீஸ், வீடு இவர்களை முற்றுகை இடுங்கள். உயிரே போனாலும் எங்கள் கோரிக்கை நிறைவேறும் என்று அடித்து நொறுக்கினால் அவர்கள் தானாக வழிக்கு வருவார்கள். நீங்க போராடுவீர்கள், போராடிவிட்டு பசி எடுத்தால் கலைந்து செல்வீர்கள் என்ற விதமான போக்கின் காரணமாக அவர்கள் அராஜகத்தை கையில் எடுத்துக்கொண்டு கார்பரேட்டுக்கு நமது இந்தியாவை விற்று கமிஷன் வாங்கி கொண்டு கொள்ளையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு ஒரே வழி மகாத்மா காந்தி, சுபாஷ் சந்திரபோஸ் சொல்லிய முடிந்தவரை போராடுங்கள். போராட போராட்டத்தை மதிக்கவில்லை என்றால் நீங்கள் உங்கள் போராட்டத்திற்கு அவர்களை வழிக்கு கொண்டு வர வேண்டும். அரசியல்வாதிகள் அவர்கள் சொல்வதை நீங்கள் கேட்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் நீங்கள் சொல்வதைத்தான் அவர்கள் கேட்க வேண்டும் என்ற நிலைமையை நீங்கள் உருவாக்கினால், போராடினால், உயிரை துச்சமாக மதித்து போராடினால் வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. அனைத்து போராட்ட மக்களுக்கும் இது என்னுடைய வேண்டுகோள். அரசியல்வாதிகளை கேட்டால் அவர்கள் என்ன சொல்லுவார்கள்? நாங்கள் சும்மா ஒண்ணு ஓட்டு வாங்கல, மக்கள் தான் எங்களை அனுமதி அளிச்சு ஓட்டை போட்டு தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இவிஎம் மூலம் மோசடி செய்து இதுக்கு நீதிமன்றமும் தேர்தல் ஆணையமும் உடந்தையாக இருக்கின்றன. ஓட்டு எந்திரத்தில் மோசடி செய்து அதிகாரத்தை கைப்பற்றி மக்களையே பலி கொடுக்கும் இந்த அரசியல் கட்சிகளை சினிமாவில் ஒருவரோ அடித்து நொறுக்கினால் ஒழிய உங்கள் கோரிக்கை நிறைவேறாது. இது மக்கள் ஆட்சி, அரசியல்வாதிகள் ஆட்சி இல்லை. ஒரு முறை உங்கள் போராட்டத்தை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாமல் உங்களை அடித்து நொறுக்கி சிறையில் போடும் இந்த அரசாங்கத்துக்கே நீங்க மீண்டும் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பதால் அவர்கள் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் இந்த மக்கள் மீண்டும் ஓட்டு போடுவார்கள், அதனால் கவலை இல்லை என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் மீண்டும் மீண்டும் அநியாய அக்கிரமத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்களே ஓட்டு போட விட்டாலும், மக்களாகிய நீங்கள் ஓட்டு போட விட்டாலும் ஓட்டு எந்திரத்தின் மூலம் ஓட்டை போட்டுக் கொள்ளும் என்ற தைரியம் இருப்பதால் ஒவ்வொரு எலெக்ஷன் போதும் ஒவ்வொரு பூத்திலும் உள்ளே மக்கள் நுழைந்து ஓட்டு எந்திரத்தை அடித்து நொறுக்க வேண்டும், வாக்குச்சீட்டு முறைக்கு கொண்டு வர வேண்டும். இதைத்தான் ராகுல் காந்தி சொல்லியுள்ளார், ஓட்டு எண்ணிக்கையில் மோசடி நடக்கிறது என்று. அதை யாரும் மக்கள் கண்டுகொள்ளவில்லை. தூய்மை பணியாளர்கள், துப்புரவு தொழிலாளர்கள் சென்னையில் போராட்டம் செய்தால் அதே சென்னையில் இருக்கும் தாம்பரத்தை சேர்ந்த மக்களோ அல்லது பெருங்களத்தூரை சேர்ந்த மக்களோ கூடுவாஞ்சேரி மக்களோ எங்களுக்கு என்ன அதை பற்றி என்று கண்டுகொள்ளாமல் இருப்பதனால்தான், மக்களுக்குள் ஒற்றுமை இல்லாத காரணத்தினால்தான் இன்று அரசியல்வாதிகள் ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் என்று ஒற்றுமையுடன் நமது தெருவில் நாலாவது வீட்டுக்காரனுக்கு ஒரு அநியாயம் என்றால் முதல் வீட்டுக்காரன் தலையிட்டு ஒன்றிணைந்து ஒற்றுமையாக போராடினால் அனைவருக்கும் நியாயம் கிடைப்பது போல், துப்புரவு பணியாளர்களுக்கு ஒரு சோதனை, ஒரு அநியாயம் நிகழ்த்தப்பட்டது என்றால் போக்குவரத்து தொழிலாளர்கள், அரசாங்க பணியாளர்கள், மத்திய அரசு பி எஸ் எல் வேலை செய்பவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து போராட்டம் செய்து போராட வேண்டும். அகிம்சையாக போராடி நியாயம் கிடைக்கவில்லை என்றால் வன்முறையை கையில் எடுத்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வழியில் முதலில் மகாத்மா காந்தி அகிம்சை வழியில் போராடுங்கள். அதில் நியாயம் கிடைக்கவில்லை என்றால் சினிமாவில் வருவது போல் சினிமாவில் வருவது போல் அரசியல்வாதிகளின் சொத்துக்களை அடித்து நொறுக்கினால் தானாக வழிக்கு வந்து விடுவார்கள். பஞ்சாபில் அப்படித்தான். பஞ்சாப் முதல்வர் அந்த நாட்டு மக்களுக்கு சாதகமாகத்தான் செயல்படுவார். இங்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் மு க ஸ்டாலின் ஆட்டம் போடுகிறார். இதை அடக்கும் உரிமை மக்களுக்குத்தான் உள்ளது. மக்கள் பயந்தாங்கொலிகளாய் இருக்கிறார்கள். அவர்களிடம் துணிவு இல்லை, வீரம் இல்லை. எங்கே அடித்து விடுவார்கள், சிறையில் போட்டு விடுவார்கள் என்று பயந்து கொண்டு இருப்பதால் அரசியல்வாதிகள் ஆட்டம் போடுகிறார்கள். ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, உரிமையை நாங்கள் பெறுவோம் என்று நமது சுதந்திரத்திற்காக உயிரை விட்ட சுதந்திர போராட்ட வீரர்கள் வழியில் சென்று அகிம்சை வழியில் போராடுங்கள். பலன் அது பலனளிக்கவில்லை என்றால் நீங்கள் நேரடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், முதலமைச்சர், அமைச்சர் அனைவர் வீட்டையும் அடித்து நொறுக்கினால் தானாக வழிக்கு வந்து விடுவார்கள். அனைவரும் மக்கள் ஒற்றுமைதான் இதற்கு முக்கியம். ஒற்றுமை இல்லாதவரை எதுவுமே சாதிக்க முடியாது என்று கூறி இந்த இந்தியா கார்பரேட்டுக்கு அடிமையாக இருக்கிறது. இன்னும் இந்தியா சுதந்திரம் அடையவில்லை. சுதந்திரத்திற்காக போராடி தன் இன்னுயிரை நீத்தவர்கள் இறந்து விட்டார்கள். ஆனால் இன்றைய மக்கள் உடலில் வலிமையும் மனதில் நம்பிக்கையும் உறுதியும் இல்லாததால் இந்த அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சீமான் சொல்வதை கேளுங்கள், சீமான் வழியில் நடங்கள். இந்த இந்தியா மிக விரைவில் சுதந்திரம் அடைய வேண்டும். இப்பொழுது நடத்தப்படும் சுதந்திர தின விழா இது கார்பரேட் சுதந்திர தின விழா என்று கூறி இந்த பதிவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.